ஜே உடல்நிலை டைம்லைன். கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி இரவு திடீர் உடல்நிலை பிரச்சனை காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் ஜே. அதையடுத்து ஜே உடல்நிலை தேறி வருவதாக அப்போலோ மருத்துவர்கள் சொல்லி வந்த நிலையில் இன்று திடீரென அவருக்கு இதய துடிப்பில் சிக்கல் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி, இந்த 70 நாட்கள் கால இடைவெளியில் அப்போலோவில் நிகழ்ந்ததுதான் என்ன? அதை குறித்து விவரிக்கும் டைம்லைன் தான் இது. 22 செப்டம்பர் காய்ச்சல் மற்றும் உடலில் நீர்சத்து குறைபாடு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் முதல்வர் ஜே அனுமதி. 23 செப்டம்பர் ஜே உடல்நிலை சீராக இருப்பதாக அப்போலோ முதல் அறிக்கை. 24 செப்டம்பர் ஜே சாதாரண உணவுகளை உட்கொள்வதாக சொன்னது அப்போலோ. 25 செப்டம்பர் ஜே மேல் சிகிச்சைக்காக சிங்கப்பூர் செல்வார் என தவறான செய்திகளை யாரும் வெளியிட வேண்டாம் என அப்போலோ நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. 29 செப்டம்பர் முதல்வரின் உடல்நிலை சீராக உள்ளது, அவர் சிகிச்சைகளுக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருகிறார் என்றது அப்போலோ. அக்டோபர் 2 லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பீலே அப்போலோ வருகை. அக்டோபர் 3 முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கும் தொற்று நோயை சரி செய்ய நோய்க்கொல்லி மருந்துகள் தரப்பட்டது, சுவாச கருவிகள் பொருத்தம். அக்டோபர் 4 முதல்வரின் உடல்நிலை முன்னேறி வருகிறது, அவருக்கு தரப்படும் சிகிச்சை தொடரப்படுகிறது என தகவல். அக்டோபர் 6 எய்ம்ஸ் மருத்துவர்கள் மற்றும் லண்டன் மருத்துவர் அனைவரும் அப்போலோ மருத்துவர்களுடன் முதல்வர் சிகிச்சை குறித்து கலந்து ஆலோசனை. வின்டர் பிராங்டிஸ் மற்றும் நாட்பட்ட நீரிழிவு நோய்க்கு தகுந்தது போல் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல். அக்டோபர் 8 ஜே நுரையீரலில் இருக்கும் அடைப்புகளை நீக்க சிகிச்சை அளிக்கப்பட்டது. அக்டோபர் 10 பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்பட்டது. எய்ம்ஸ் மருத்துவர்கள் மீண்டும் அப்போலோ வருகை. அக்டோபர் 21 தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவர்களின் தலைமையில் இதய நோய், நுரையீரல் நோய், தொற்று நோய் ஆகியவைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதாக அப்போலோ அறிக்கை. டிசம்பர் 4 முதல்வருக்கு மாலையில் திடீர் இதய துடிப்பு பிரச்சனை ஏற்பட்டதால் இதய நோய் மற்றும் நுரையீரல் நோய் மருத்துவர்கள் சிகிச்சை அளிப்பதாக அப்போலோ திடீர் அறிக்கை.